Amaravathi Karur versus Tirupattur. இது உங்களுக்கு முதலாவது அழைப்பு.
The next fourth quarter final between Amaravathi College Karur versus Sandal 7 Tirupattur. Both the team please be ready. This is first call for you. The next fourth quarter final between Amaravathi College Karur versus Sandal 7 Tirupattur. Both the team please be ready. This is first call for you.
அந்த நின்னுக்கிறவங்க அந்த ஸ்டேஜ் பாருங்க, கேலரி கட்டிச்சுக்கிற பாருங்க, எவ்வளவு அழகா கேலரி இருக்கு, வந்து உட்காந்து பாருங்க.
அடுத்து நான்காவது காலிறுதி சுற்றிலே விளையாட அமராவதி காலேஜ் கரூர், அதனை எதிர்த்து விளையாட திருப்பத்தூர்.
USA Kannagi Nagar Kanchipuram.
இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது உங்களுக்கு முதலாவது.
USA
இந்த ஆட்டம் முடிந்தவுடனே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும்.
Kannagi Nagar Kanchipuram மாவட்டம். எதிர்த்து விளையாடக்கூடிய அணி KPK Kallakurichi மாவட்டம். KPK Kallakurichi மாவட்டம். ஒரு அற்புதமான போட்டியாக இருக்க போகுது இது.
இப்போதைக்கு காந்தி
அற்புதமாக விளையாடுறாங்க USA Kannagi Nagar அணிகள். ஒரு வளரும் இளம் அணியில ஒரு சிறந்த அணின்னு சொல்லலாம்
Govindarajan block education officer AO
USA Kannagi Nagar அணியை. USA Kannagi Nagar அணியில jersey number 9,
அவர்களும், குமரன் 16வது வார்டு உறுப்பினர் அவர்களும், கே சிங்காரவேல் கான்ட்ராக்ட் மேஸ்திரி அவர்களும், நாகேஷ் மேஸ்திரி வெங்கடேஷ் அவர்களும், சின்னத்தம்பி சப்பரசுந்தரி ஓனர் அவர்களும் விழாவிற்கு கேட்டுக்கொள்கிறோம். முருகேசன் மேஸ்திரி.
jersey number 9 Suji, jersey number 6 Kirthika, jersey number 7, sorry, jersey number 6 Karthika, jersey number 7 Kirthika, jersey number 3 Abhinaya, jersey Number 1 Kavya, jersey number 5 Sathya, jersey number 3 USA. நேற்று ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு யூஎஸ்ஏக்கு விளக்கம் என்னன்னு.
சீனிவாசன் ஆர்மி அவர்கள் சிங்காரவேலன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக குமரன் வார்டு உறுப்பினர் அனசாகரம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக நாகேஷ் மேஸ்திரி பெங்களூர் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக நன்றி நன்றி நன்றி.
காலிறுதி போட்டியோட மூன்றாவது போட்டி, காலிறுதி போட்டியோட மூன்றாவது போட்டி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. USA Universal Sports Academy, Kannagi Nagar, Kanchipuram மாவட்டம். ஜெர்சி நம்பர் 9 விளையாடி கொண்டிருக்கிற வீராங்கனை சுஜி.
பொதுமக்கள் அமைதியாக இருக்கவும், ஆட்டம் அருமையாக இருக்கும்.
சுஜி
Point goes to USA Kannagi Nagar.
தற்போது விளையாடி கொண்டிருக்கும் இரு அணிகள் KPK Kallakurichi மாவட்டம், USA Kannagi Nagar Kanchipuram மாவட்டம். மூன்றாவது காலிறுதி போட்டி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற போட்டி மூன்றாவது காலிறுதி போட்டி உங்களுக்காக நேரலையில் வழங்கி கொண்டிருப்பது GK sports kabaddi. YouTube மற்றும் ஃபேஸ்புக் தளத்தில் இந்த போட்டியை நீங்கள் நேரலையில் காணலாம். ஜெர்சி நம்பர் 9 சுஜி வீராங்கனையின் பெயர்.
The next fourth quarter final between Amaravathi College Karur versus Sandal 7 Tirupattur.
அற்புதமான வீராங்கனை, வளர்ந்து வரும் சிறந்த அணிகளில் ஒரு அணி USA Kannagi Nagar.
Both teams please be ready. This is the second call for you.
யூஎஸ்ஏக்கு meanings Universal Sports Academy.
The next fourth quarter final. Bonus point goes to USA Kannagi Nagar.
Universal Sports Academy. மீண்டும் ஜெர்சி நம்பர் 9 சுஜி.
Sakthi brothers Madurai Othakadai மேட்சில் ப்ளே பண்ணுறாங்களா நண்பா? நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்க. சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் மதுரை ஒத்தக்கடை மேட்சில் ப்ளே பண்ணின்னு இருக்காங்க.
அருமையா 2 வெற்றி புள்ளி ஒரு போனஸ், மொத்தம் 3 புள்ளி.
3 புள்ளிகள்.
2 immediate point, 1 bonus point.
Suji jersey number 9 do or die raid. KPK கள்ளக்குறிச்சிக்கு do or die raid. Next match Amaravathi college Karur versus Tirupattur district senior சாம்பியன்ல பங்கேற்ற டீம்.
அண்ணா எங்க ஆடுகளத்தை
அடுத்த
1 point goes to KPK Kallakurichi.
போட்டி டைம் அவுட். அடுத்த போட்டி அமராவதி காலேஜ் கரூர் திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பாக சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்ற அணி. அது அப்படியே ப்ளே பண்ணுறாங்க அந்த வீராங்கனைகள். திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
அடுத்து நான்காவது காலிறுதி சுற்றிலே விளையாட அமராவதி காலேஜ் கரூர். அதனை எதிர்த்து விளையாட திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மூன்றாவது காலிறுதிப் போட்டி.
தயாராக இருக்கவும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
KPK Kallakurichi versus USA Kannagi Nagar. கள்ளக்குறிச்சியா காஞ்சிபுரமா? Jersey number 3 Abhinaya. தற்போது விளையாடி கொண்டிருக்கும் வீராங்கனை ஜெர்சி நம்பர் 3 அபிநயா. அபிநயா சிறிய வயது வீராங்கனையாக இருந்தாலும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். போனஸ் கிடைக்காது, ஏன்னா 5 டிஃபெண்டர் களத்தில் இருக்கும்போது போனஸ் கிடைக்காது. செல்ஃப் அவுட் ஆயிட்டாங்க.
Point goes to Kallakurichi. The points are 5-2 in favor of USA Kannagi Nagar. USA Kannagi Nagar 5 புள்ளிகளையும் KPK Kallakurichi 2 புள்ளிகள் பெற்றிருக்கிறது.
நல்ல டிஃபென்ஸ்.
மற்றொரு புள்ளி USA Kannagi Nagar. 6-2. 6 புள்ளிகள் USA Kannagi Nagar, 2 புள்ளிகள் KPK Kallakurichi. 1 point goes to USA Kannagi Nagar.
அருமையான புள்ளி.
ஒட்டன் சத்திரம் மதுரை மேட்சில் இருக்குது நண்பா. ஒட்டன் சத்திரம் மதுரை ஒத்தக்கடை மேட்சில் இருக்காங்க. SMVKC Oddanchatram Madurai மேட்சில் இருக்காங்க. இதற்கு முன் கன்னியாகுமரியில் அவங்க விளையாடின வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம், இப்போவும் பார்க்கலாம். ஒரு அற்புதமான இறுதிப் போட்டியில் தமிழ்நாடு காவல்துறையும் SMVKC சென்னையும் விளையாடின முளைச்சல் கடந்த 2 வாரங்களுக்கு முன் நடைபெற்ற போட்டி, அற்புதமான போட்டி. நம்முடைய போடுறோம், இப்போ முடியாது. மேட்ச் முடிஞ்சப்பறம் தானே கம்யூனிட்டி டேபில் போட்டு விட்றான் லிங்க்கை. கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சதும் boys match.
The next fourth quarter final between Amaravathi College Karur versus
Girls match முடிந்தவுடன் ஆண்கள் போட்டி தொடங்கும். A to Z இருக்கான்னு கேட்டிருக்கீங்க.
Tirupattur Sandal City.
இன்னும் எந்த அணியும் களத்துக்கு வரலை, இதுக்கு மேலே தான் வந்துன்னு இருக்கிறாங்க.
Both the team please be ready.
பார்க்கலாம் யார் யார் வராங்கன்னு. நிறைய இடத்துல மேட்ச் இருக்குது, அதனால் எந்தெந்த அணிகள் வரும்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லவே முடியாது.
Point goes to USA Kannagi Nagar.
எந்த கமிட்டியாலுமே சொல்ல முடியாது. ஏன்னா தமிழகத்தில் அவ்வளோ மேட்ச் நடக்குது ஒவ்வொரு வாரமும். எந்த கமிட்டிக்குமே கடைசி நொடி வரை இந்த அணி கன்ஃபார்மாக வரும்னு எந்த கமிட்டியாலும் இன்றைய காலகட்டத்தில் சொல்லவே முடியாது.
10-2. 10 புள்ளிகள் Kannagi Nagar.
அந்த டீம் களத்தில் இறங்கினா மட்டும்தான் வருது. ஆனால் இப்போ ஒரு மல்டி பாயிண்ட் எடுத்திருக்கு KPK வீராங்கனை.
3 point. Excellent raid.
மல்டி பாயிண்ட் எடுத்திருக்காங்க. எத்தனை புள்ளிகள் எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க?
3 points. Super raid.
3 புள்ளிகள். Super right. 1 2 3.
3 point goes to Kallakurichi. Super raid.
10-5.
The points are 10-5 in favor of USA Kannagi Nagar.
Jersey number 9 Suji ஒரு சேரிட்டு மிட் லைன் பக்கம் வந்து நின்றுட்டாங்க. காரணம் எப்படியும் பாயிண்ட் லீடில் இருக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து விளையாடலான்ற நம்பிக்கை கோச் சொல்லி அனுப்பிச்சிருப்பார். வளர்ந்து வரும் இள பெண்கள் அணியில் ஒரு அற்புதமான அணி USA Kannagi Nagar, Kanchipuram மாவட்டம். வட தமிழகத்தின் ஒரு சிறந்த பெண்கள் அணின்னு சொல்லலாம். எல்லாம் மிக சிறிய இளம் வீராங்கனைகள். ஜெர்சி நம்பர் 12 KPK வீராங்கனை துரைசிங்கம். வரும் நண்பா,
USA Kannagi Nagar 10 புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாட KPK Kallakurichi 5 புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்.
எந்த கமிட்டியாலையும் சொல்ல முடியாது. மைதானத்தில் இறங்குற வரையும் இன்றைய காலகட்டத்தில் அவ்வளோ மேட்ச், தமிழகத்தில் அவ்வளோ மேட்ச் இருக்குது.
அடுத்து குவார்டர் ஃபைனலை விளையாட அமராவதி காலேஜ் கரூர், அதனை எதிர்த்து விளையாட சாண்டல் சிட்டி திருப்பத்தூர்.
அதனால் எந்த டீம் எங்கே போகுன்னு யாருக்கும் உறுதியாக சொல்ல முடியாது.
இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
பரவாயில்ல, ஜான் டேவிட் அண்ணன் அப்டேட் கொடுக்குறாரு.
இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
தினேஷ் அண்ணன் இல்லாத குறையா ஜான் டேவிட் அண்ணன் பூர்த்தி பண்ணின்னு இருக்காரு. ரசிகரோட கேள்விக்கு கமெண்ட்ஸில் அண்ணா அழகாக பதில் கொடுத்துன்னு இருக்காரு. ஜான் டேவிட் அண்ணனுக்கு கபடி ரசிகர்கள் சார்பாக ஒரு நன்றி. ஏன்னா எல்லா கமெண்ட்ஸுக்கும் நம்மளால் படித்து ஓ ஐயோ
விசில போடுங்கப்பா, விசில போடுங்கப்பா. நான் எங்க உட்கார்ந்து அதனால சாப்பிட்டு தெம்பா இருக்காங்க. 2 புள்ளி கேபிகே கள்ளக்குறிச்சி.
அண்ணா ஸ்கோர் கரெக்டாக பார்த்துங்க. போர்டில் இருக்கிற ஸ்கோர் கரெக்டா? போர்டு ஸ்கோர் கரெக்டா? 6-11 அதான் ஓகேவா?
அருமையான ஒரு வெற்றி புள்ளி கள்ளக்குறிச்சி அணியினர்.
7 இப்போ ஒரு பாயிண்ட் 7
அணி எண்ணிக்கை 11 யுஎஸ்ஏ கண்ணகி நகர், 7 கள்ளக்குறிச்சி. 4 புள்ளி முன்னிலை யுஎஸ்ஏ கள்ளக்குறிச்சி. கண்ணகி நகர். Point 1 Kallakurichi 8-11.
9ஆ? 9ஆண்ணா? ஒன்று எக்ஸ்ட்ரா.
அணி எண்ணிக்கை 11-9. யுஎஸ்ஏ கண்ணகி நகர் 11 புள்ளிகளையும் கேபிகே கள்ளக்குறிச்சி 9 புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து குவார்டர் ஃபைனலில் விளையாட அமராவதி காலேஜ் கரூர், அதை எதிர்த்து விளையாட சாண்டல் சிட்டி திருப்பத்தூர் அணி தயாராக இருக்கும். பாயிண்ட் கள்ளக்குறிச்சி. அருமையான ஆட்டம். இரண்டு அணிகளுமே சமமாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். Point goes to USA Kannagi Nagar. Off time. இடைவேளை போது யுஎஸ்ஏ கண்ணகி நகர் 12 புள்ளிகள், கள்ளக்குறிச்சி 10 புள்ளிகள் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். 2 புள்ளி முன்னிலை USA Kannagi Nagar. During the interval, the points are USA Kannagi Nagar 12 and KP Kallakurichi 10.
இன்று சரியாக மாலை 5 மணி அளவில் ஆண்களுக்கான கபடி போட்டி துவங்க தெரிவித்துள்ளோம்.
மிக சிறந்த அணிகள் தமிழ்நாடு ஆண்களுக்கான கபடி போட்டி மாலையில் தொடங்க இருக்கிறது. அதில் விளையாட தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து தலை சிறந்த அணிகள் வந்திருக்கிறது. நீங்கள் பார்ப்பதற்கு அருமையான எதிர்பார்க்காத அணிகள் எல்லாம் வந்திருக்கின்றன. ஆட்டம் அருமையாக இருக்கும். அனைவரும் வந்து கண்டுகளிக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். The bonus point goes to USA Kannagi Nagar. 13க்கு 10. 3 புள்ளி முன்னிலையிலே USA Kannagi Nagar. Point goes to Kallakurichi. அருமை, அருமையான பிடி. 1 + 2 3 point goes to Kallakurichi. அருமை. அணி எண்ணிக்கை 14ஆக உயர்ந்துவிட்டது.
ஒரு பாயிண்ட் முறையில் கள்ளக்குறிச்சி
முதல் முறையாக கள்ளக்குறிச்சி யுஎஸ்ஏ கண்ணகி நகரை முந்தி ஒரு புள்ளி அதிகமாக பெற்றிருக்கிறது. 14 கள்ளக்குறிச்சி, 13 USA Kannagi Nagar. ஒரு புள்ளி முன்னிலையிலே கள்ளக்குறிச்சி. அருமையான ரைடர்.
திரு KP Panneerselvam, அம்மா முன்னேற்ற கழகம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜோலார்பேட்டை அவரை வருக வருக என வரவேற்கின்றோம். KP Panneerselvam, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜோலார்பேட்டை வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த விழாவிற்கு திருப்பத்தூர் மாவட்ட சிறப்பு பேச்சாளர், சிறப்பு வர்ணையாளர் டி ராஜேந்திரன், கிழக்கு கோணாப்பட்டு பன்னெண்டப்பள்ளி கூட்டுறது அவரையும் வருக வருக என்ற விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். தற்பொழுது
கண்ணகி ஒரு பாயிண்ட் முன்னிலையில் இருக்கிறது. 15-14. மீண்டும் ஒரு புள்ளி போனஸ் பாயிண்ட்.
அருமை. Right now the point goes to USA Kannagi Nagar. Now the point are 17-14 in favor of USA Kannagi Nagar. 17 புள்ளிகள் USA Kannagi Nagar, Kallakurichi 14.
Jersey number 6 Karthika.
3 புள்ளி முன்னிலையில் USA Kannagi Nagar.
தற்போது விளையாடி கொண்டிருக்கும் வீராங்கனை Karthika, Jersey number
இந்த போட்டி USA Kannagi Nagar 17 புள்ளிகளையும் KPK Kallakurichi அணி 14 புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறது.
6.
இதில் வெற்றி பெறும் அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து நான்காவது காலிறுதி போட்டியை விளையாட அமராவதி காலேஜ் கரூர். அதனை எதிர்த்து விளையாட சாண்டல் சிட்டி திருப்பத்தூர். இரண்டு அணிகளும் தயாராக இருக்கவும். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும். அருமையான பிடி. The point goes to USA Kannagi Nagar. Last 5 minutes. அருமை, அருமையான பிடிச்சாங்க மடக்கி.
அருமையாக பிடிச்சாங்க.
Point goes to Kallakurichi. அருமையான பிடி.
15-18 அற்புதமான போட்டி. ஜெர்சி நம்பர் 6 கார்த்திகாவை பிடிச்சிட்டாங்க.
USA Kannagi Nagar 15 புள்ளிகளையும் கள்ளக்குறிச்சி 15 புள்ளிகளை பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சுற்றை விளையாட Amaravathi college Karur, Sandal city Tirupattur. இரண்டு அணிகளும் தயாராக இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும். Please ready.
இவ்வாட்டமுடிய கடைசி நான்கே நான்கு மணித்துளிகள். Last 4 minutes of the play. அணியின் எண்ணிக்கை USA 18, KPK Kallakurichi 15. 3 புள்ளி முன்னிலையிலே USA Kannagi Nagar. One bonus point goes to Kallakurichi. அருமை, அருமையான புள்ளியை அள்ளியது USA Kannagi Nagar. 19க்கு 16 புள்ளிகள்.